அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும். உன்னை வந்து நான் கோட்டையில சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு. அவருக்கு வேற வேலை இல்லை, தினம் உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று அறிக்கை வெளிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. என்னடா சம்பந்த சம்பந்தம் இல்லாம ஏதோ பஞ்ச் டைலாக்கா பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சிலருக்கு தோணலாம். சிலர் கண்டிப்பா கணிச்சிருப்பீங்க நம்ம எதை பேச வரோம் அப்படிங்கிறத. ஆமா, நீங்க நினைச்ச டாபிக் தான், நீங்க எதிர்பார்த்த டாபிக் தான், விரிவா பேசலாம். இந்த டைலாக் நம்ம முதல் சொன்ன அந்த சினிமா வசனத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு கச்சிதமான ஒரு பதிவு. அந்த டைலாக்கை சம்பந்தப்பட்ட நபரே ஒரு வாரிசே அதை பேசியிருக்காங்க. அதையும் சேர்த்து நாம இந்த பதிவுல பார்த்துடலாம், விரிவா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது arasiyalvengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, விவரமா பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி. தமிழ் பேரினத்தின், தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை ஆளுமை, தமிழ் இனத்தின் மிக பெரும் தல தலைவன் மேதகு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களோட எழுபதாவது பிறந்த தினம் இன்று. அவரோட பிறந்த தினமான இன்று தமிழ் தேசிய இனத்தின் முன்னுள்ள கடமைகளை நெஞ்சில் ஏந்துவோம், நமது தலைமுறைகளுக்கும் கடத்துவோம் அப்படிங்கிற உறுதிமொழியை ஏத்துக்கிட்டு அவர் பிறந்த நாள்ல மேதகு பிரபாகரன் அவர்களின் புகழ் என்றென்றும் இந்த மண்ணில் தீயாய் பரவி நீடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம பதிவை தொடருவோம்.
பாமக தலைவர் ராமதாஸ் அஹ், கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரை வந்து சந்திச்சாரு?
அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதவி ஏற்றதிலிருந்து அவர் வந்து ஒரு நாகரிக அரசியலையே கடைபிடிச்சுக்கிட்டு வந்தார். எந்த அளவுக்கு நாகரிக அரசியலை கடைபிடிச்சிட்டு இருந்தாருன்னா, முற்போக்குவாதிகளும் இயக்கவாதிகளுமே அந்த நாகரிக அரசியலை பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு பாஜக சங்கிகள் மீது அதிரடி நடவடிக்கைகள் இல்லை அப்படின்னு வருத்தப்படுற அளவுக்கு ஒரு சமயத்துல மட்டும் கொஞ்சம் ஆவேசப்பட்டு அவர் பேசியிருக்காரு. எப்பன்னா ஆளுநர் ரவி வந்து தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது, தமிழகம் தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னப்ப ஆஹ் மேடையிலே பேசினாரு. எவனோ ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்பேற்பட்ட மண் இந்த மண்ணு, இதை தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தன் உளறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அப்போ ஒரு முறை ஆவேசப்பட்டு பேசினார். அதுக்கப்புறம் ரெண்டாவது முறையா எனக்கு தெரிஞ்சு இப்பதான் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன் மருத்துவர் ராமதாஸ் விஷயத்துல. ஏன் திடீர்னு இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு யோசிச்சாக்கா, ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சான். ஏன் என்ன இருக்கலாம்? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வந்து போக்கிடம் இல்லாம இருக்கு. கிட்டத்தட்ட அரசியல் அனாதையாக்கப்பட்ட ஒரு கட்சியா இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரதானமான கட்சியா, வெற்றி தோல்விகளை பெரும் பங்கு வகிக்கிற ஒரு கட்சியா இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு அரசியல் அனாதையாக்கப்பட்ட அளவுக்கு அவங்க வச்ச பாஜக கூட்டு அப்படிங்கிறது அந்த நிலைமைக்கு அவங்களை கொண்டு போய் தள்ளி விட்டு இருக்கு. இன்னைக்கு எதையாவது ஒண்ணு பண்ணி வன்னியர்கள் மொத்தமும் தான் பின்னாடி தான் இருக்காங்க, என் கட்சிக்கு தான் ஆதரவா இருக்காங்க அப்படின்னு காட்ட முயற்சி பண்ணி ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறது, திமுகக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிற வேலையெல்லாம் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் மஞ்ச கொள்ளை உதாரணம். ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்துறது. அந்த பதற்றத்தை ஏற்படுத்தி ஆளும் கட்சிக்கு நெருக்கடியை கொடுத்து நான் உன் கூட்டணிக்கு வந்தாதான் இந்த பதற்றம் குறையும், என்ன நீ அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான், என் கூட சமாதானமா போனாதான் உனக்கு அந்த பதற்றம் குறையும், இல்லைன்னா இன்னும் பதற்றம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு மிரட்டல் தொனியில ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி நெருக்கடி கொடுத்து திமுகவை அடிபணிய வச்சு என்ன உன் கூட்டணியில சேர்த்துக்க, உனக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு வழியையும், இல்லை அப்படின்னா இன்னொரு வழி பா பாமக திமுக கூட்டணியில வர மிகப்பெரிய தடுப்பு சுவரா இருக்கிறது வந்து திருமா அவர்கள், விசிகா விசிகாவை அடிபணிய வைக்கணும் அப்படின்னு ரெண்டு திட்டத்தையும் பேரலா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து நகர்த்திக்கிட்டு இருக்கு. எப்படி நகர்த்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ஒண்ணு, திமுகவே சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காக நெருக்கடி தாங்க முடியாம தங்க கிட்ட வந்து சமாதானம் பேசணும், தங்களை கூட்டணியில இணைச்சுக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு இணைஞ்சு பயணிக்கணும், அப்படி ஒரு வழியை வழியை அவங்க கையாளுறாங்க. ரெண்டாவது வழி அப்படின்னா, அதுக்கு தடுப்பா இருக்கிற எதிர்ப்பா இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி பட்டியலினத்து மக்களோட கலவர போக்கையும் சாதி வன்முறைகளையும் தொடர்ந்து தூண்டி விட்டா அதை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு, காவல்துறையால ஒடுக்க முடியாத அளவுக்கு கட்டுக்கடங்காம போச்சு அப்படின்னா வேற வழி இல்லை, திருமாவும் விடுதலை சிறுத்தைகளும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கை கோர்த்தா மட்டும்தான் சமூக நல்லிணக்கம் ஏற்படும், வேற வழியே கிடையாது. சமூகத்துக்காக தமிழ்நாட்டுக்காக மக்கள் பலியிடப்படுறதை தடுக்கிறதுக்காக இவங்க கை கோர்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பேச்சை உருவாக்கி, அந்த கை கோர்த்தல் நடந்தா மட்டும்தான் கலவரம் அடங்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி திருமாவையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பாமகவையும் கை கோர்க்கிற ஒரு சூழலுக்கு கொண்டு வந்து வேற வழியில இவங்களே கை கோர்த்துக்கிட்டாங்க, இனி திமுக கூட்டணியில பாமகவும் தொடரும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்குறதுக்கான வேலை திட்டத்தை தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கான ட்ரெய்லர் தான் மஞ்சக்கொள்ளை இருக்கு. மஞ்சக்கொள்ளை விவகாரத்துல கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ரொம்ப வலுக்கட்டாயமா திமுகவை குற்றம் சாட்டினாங்க. இவங்க அங்க சாதிய மோதலை ஏற்படுத்த முயற்சி பண்ணதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம், திமுக தான் எங்க ரெண்டு சாதியும் அடிச்சுக்க விட்டு வேடிக்கை பாக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரெண்டு பேரும் சொல்லி வச்சுக்கின மாதிரி, இல்ல இல்ல சொல்லி வச்சுக்கிட்டேன்னு கூட சொல்லலாம். அப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே திமுகவை குற்றஞ்சாட்டி கடுமையா சாடி பேசியிருந்தாங்க. இப்போ இதையெல்லாம் கண்டுகிட்ட சுதாரிச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டுகிட்டாம அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு போயிட்டு இருந்து இப்போ சரியான பதிலடிய உங்க கூட சேர விருப்பம் இல்லை, உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல, நீங்க எங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற துணியில தான் நீங்க உட்கார்ந்துட்டு வேற வேலை இல்லாம அறிக்கை விட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாங்க அதுக்கு உட்கார்ந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா, நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போனதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட அனைத்து ராஜதந்திரங்களையும் முறியடிச்சு ஜஸ்ட் லைக் தட்டுன்னு லெப்ட் ஹேண்ட்ல பாட்டாளி மக்கள் கட்சி இல்ல மருத்துவர் ராமதாஸே லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணி ஓர உட்கார வச்சுட்டாரு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போ இந்த பக்கம் வரும் மருத்துவர் ராமதாஸ். மருத்துவர் ராமதாஸ் என்ன பேசினாருன்னு நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். உன்னை வந்து நான் கோட்டையில சந்திக்கணுமா, உனக்கு வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நான் இடஒதுக்கீடு குறித்து நான் பாடம் எடுத்தேன், உன்னை சந்திக்க எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு எல்லாம் பெருமை பேசிக்கிட்டு இருப்பார். அப்படி அப்படின்லாம் ஏகவசனம் பேசிட்டார். அது பெரும் வைரலா ஒரு வாரத்துக்கிட்ட சோசியல் மீடியால பாட்டாளி மக்கள் கட்சி போட்டு திமுகவினர் துவைச்சு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பதில் பேச முடியாம ரியாக்ட் பண்ண முடியாத அளவுக்கான எதிர்வினையை திமுக ஒரு வாரத்துக்கு மேலேயும் சோசியல் மீடியால வச்சு செஞ்சுட்டாங்க. அப்படியெல்லாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் அன்புமணி ராமதாசும் பேசியிருக்கார். என்னென்ன பேசியிருக்காரு, அவங்க அப்பா என்ன பேசினாரோ அதே டைலாக்க அன்புமணி ராமதாசும் அரக்கோணத்துல நடந்த பொதுக்கூட்டத்துல பேசினார்.
ஐயாவுடைய கடிதம் எடுத்துட்டு போனேன், முதலமைச்சர் கிட்ட எடுத்துட்டு போனேன். இது மாதிரி ஐயா கொடுத்து அமிச்சாருங்க, எப்படியாவது இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு எப்படியாவது வன்னியர்களுக்கு. அவர் திடீர்னு ஏங்க திருப்பி திருப்பி இதை கொண்டு வர்றீங்க, இது எவ்வளவு பிரச்சனை இருக்குது. எனக்கா அப்படியே சுருன்னு ஏறி போச்சு எனக்கு. ஐயா ரத்தம் தானே எனக்கு. என்ன நீ செய்யற துரோகம் சாதாரண துரோகமா? ஆனா இருக்கு, உனக்கு நிச்சயமா இருக்குது.
அதே ரத்தம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு அவரே சொல்றார். ஐயா ரத்தம் இல்லையா, ஐயா ரத்தம் இல்லையா, அப்படித்தானே பேசுவேன் அப்படின்னு ரொம்ப பெருமையா கிளைம் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா என்ன டோன்ல பேசினாரோ அதே டோன்ல அன்புமணி ராமதாசும் பேசினார். அது பெருசா வெளியே பகிரப்படலை, ஷேர் ஆகலை, கண்டுக்கப்படல. ஆஹ் போ கழுத போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஆனா அதே விஷயத்தை தான் இவரும் பேசியிருக்காரு. அப்படி தொனி மாறாம திமுகக்கு நெருக்கடி கொடுக்கறதையும் திமுகவை கேவலப்படுத்தி பேசுறதையும் எல்லா குற்றங்களுக்கும் எங்க எது நடந்தாலும் அதுக்கு திமுகவை காரணம் பண்ற கார்னர் பண்ற வேலையையும் பாட்டாளி மக்கள் தொடர் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இதே இந்த விவகாரத்துல கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்க ஐயாக்கு எண்பத்தி ஆறு வயசு ஆகுது, எங்க ஐயாவை மோடியே பாராட்டி பேசியிருக்காரு, எங்க ஐயா எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, எவ்வளவு அறிக்கைகளை விட்டுருக்காரு, எவ்வளவு இடஒதுக்கீடு ஆறு இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்காரு. இந்த ஆறு இடஒதுக்கீடு மேட்டரை ஒரு நாளைக்கு நம்ம அம்பலப்படுத்துவோம். ஏன்னா அவங்க பேசுறது ஏதாவது உண்மையா இருந்தா பரவாயில்ல, நூத்தி எட்டே எவ்வளவு பெரிய பொய் அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். நூத்தி எட்டு இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் தான் தான் செஞ்சேன் தான் தான் செஞ்சேன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்களே தவிர உண்மையிலே அதுல அவங்க பங்கீடு இருக்கா, பங்களிப்பு இருக்கா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அவங்களோட நம்பகத்தன்மைங்கிறது ஜீரோவா இருக்கு. எல்லாத்தையும் இவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க, ஆனா அது நிஜமா அதனோட வரலாறை எடுத்து பார்த்தா வேற ஒன்னா இருக்கு. சரி, நம்ம அதை நம்ம தனியா பேசுவோம். இப்படி அவரோட புகழ பெருமைய எல்லா வழக்கமான வசனங்களோட டைலாக்கோட எல்லாத்தையும் எடுத்து பேசிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இல்லைன்னா அவங்க தொண்டர்கள் வந்து தாங்க மாட்டாங்களாம், கொந்தளிப்பாங்களாம், அவங்களோட எதிர்வினையை தாங்க முடியாதான்.
பிரதமர் மோடியால் போற்றப்பட்டு இந்தியாவில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஐயாவை மதிக்கின்ற இந்த சூழலில் முதலமைச்சர் அவர்கள் முதலில் ஐயாவுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும், இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது.
இவரோட அந்த டோனை தான் அவங்களோட தொண்டர்களும் பிரதிபலிக்கிறாங்க. இவரே ஒரு முதலமைச்சருங்கிற அந்த அந்த இது இல்லாம மிரட்டல் தொனியில பேசுறாரு. இல்லைன்னா தாங்க மாட்டீங்க, தூங்க மாட்டீங்க, எங்க தொண்டர்கள் அவ்வளவுதான் அப்படிங்கிறார். முதலமைச்சர் இதே ஜெயலலிதா அவர்கள்கிட்ட இந்த மாதிரி சவால் விட்டு பேசி, சவடால் விட்டு பேசி ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்ணாங்க மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அப்படின்னும் அவரை தூக்கி ஜெயில போட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து வெளியே வந்திருக்கார் அப்படிங்கிறதையும் மரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நினைவில் கொண்டோம். அசிங்கப்படுத்தி மன்னிப்பு கடிதத்தை சட்டமன்றத்துல வாசிச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வயசாயிடுச்சுன்னு மன்னிப்பு கேட்கிறாங்க அவங்க மனைவின்னு சொல்லிட்டு வெளியே விட்டுருக்காரு ஜெயலலிதா அவர்கள். அதனால ஒரு முதலமைச்சர்கிட்ட நம்ம வாய் சவடால் விடணுமா, சவால் விட்டு பேசணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசணும். ஏன் அது மட்டும் இல்லாம ஏன்பா முதலமைச்சரா இருந்தா இப்படி பேசுவாரு, அதுக்கு நாங்க எதுவுமே ரியாக்ட் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா எண்பத்தாறு வயசு ஆயிடுச்சு எங்க ஐயாக்கு, அவரை போய் நீங்க ம- மரியாதை குறைவா அவமானப்படுத்திருக்காரு, அதை மட்டும் ஒத்துக்கிட்டாரு, ஆனா அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல, இதே விஷயத்தை தானே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு முதலமைச்சரை அவமதித்து பேசினாரு. ஒரு முதலமைச்சரை எப்படி நீங்க அவமதித்து பேசலாம்? எங்க ஐயா வயசாயிடுச்சு, அவரு அவர் தெரியாம பேசிட்டாரு, வயது முதிர்ச்சியின் காரணமா அந்த மாதிரி வார்த்தைகளை அவர் பயன்படுத்திட்டாரு, அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரா நான் ஐயா சார்பில் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பேசியிருக்காரா? ஒரு ட்வீட் ஒரு ட்வீட் இல்ல வருத்தம் தெரிவிக்கிறோம், நாங்க மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறோம், ஒரு முதலமைச்சரை இப்படி பேசியிருக்க கூடாது, அவர் வயது மூப்பின் காரணமா பேசிட்டாரு, அதனால நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அவர் சார்பா, பாமக தலைவருங்கிற முறையில ராமதாஸ் சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பேசியிருந்தா நீங்க உண்மையிலேயே நாகரிக மனிதன், நாகரிக அரசியல் பண்றவரு. இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மாதிரி பதில் கொடுத்ததுக்கு கேள்வி கேட்க தார்மீக உரிமை உள்ள நபரா மாறி இருப்பீங்க, உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா பேசும்போது வாய்மூடி மௌனியா இருந்துகிட்டு உங்க அப்பாவை மட்டும் யாரும் பேசக்கூடாதுன்னா என்ன லாஜிக்? இதே மனப்பான்மை தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும். அவன் கண்ணா பின்னான்னு எல்லாரையும் பேசுறான், எல்லாரையும் பேசுறான், எல்லா கட்சி தலைவரையும் பேசுறான், முதலமைச்சரா இருந்தாலும் கொலை மிரட்டல் வர்றான், என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான். ஆனா அவங்க ஐயாவை மட்டும் எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறான். என்னடா நியாயம் இது? ஏன் இதே அன்புமணி ராமதாஸ் நீங்க பேசாததா, நீங்க நீங்க எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் பேசாததா, சொல்லாததா? எத்தனை கொச்சையான வார்த்தைகள். ஆனா உங்க தொண்டர்கள் மட்டும் உங்களை எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறீங்க. நீங்க எல்லா தலைவர்களையும் கீழ்த்தரமா கீழே இறங்கி கொச்சையான வார்த்தைகள் பயன்படுத்தி விமர்சிப்பீங்க, உங்களை மட்டும் யாரும் விமர்சிச்சிடக்கூடாதா? நீங்க எந்த விஷயமும் அது அரசியலோ தனிப்பட்ட ரீதியிலோ எது எது ஒழுக்கம்? திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒழுக்கம்னு சொல்லியிருக்காரே தவிர எது ஒழுக்கம்னு திருவள்ளுவர் சொல்லல. ஆனா பெரியார் சொன்னாரு, அடுத்தவங்க நடந்துக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி நீ அடுத்தவங்க கிட்ட நடந்துக்கணும்.
அப்படின்னு, அதுதான்டா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் சொன்னார். நீ ஒருத்தங்க உனக்கு மரியாதை தரணும்னு நினைக்கிறியா, உங்க உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும் நீ ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கியா, அதே மாதிரி நீ அடுத்து அவங்க கிட்டயும் நடந்துக்கணும் அப்படின்னு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரோ தலைவரோ உங்களுக்கு ஒரு மரியாதை இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க தொண்டர்கள் கூட வச்சுக்கங்களேன், இந்த நீங்க ஒட்டுமொத்த கூட்டமும் நீங்க ஒரு மாதிரியான மரியாதையை ரெஸ்பெக்டா அப்படியே உயர்வா கருதணும் எங்களை, எங்க ஐயாவை, எங்க சின்ன ஐயாவை அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரி அதே மரியாதையோட ஒரு துளி அளவு கூட குறையாத அளவுக்கு நீங்க அடுத்தவங்க கிட்டயும் நடந்துக்கணும். அப் அதுக்கு பேர் தான் ஒழுக்கம். அதுதான் give and give and take policy தான் ஒழுக்கம். ஒழுக்கங்கிறதுக்கு ஒரு தனி டெஃபினேஷன் கிடையாது. நீ என்ன எதிர்பார்க்கிறியோ அதையே அடுத்தவனுக்கும் கொடுக்கணும். இதுதான் ஒழுக்கம். சரியா? இதைத்தான் வள்ளுவரும் சொன்னாரு, இதைத்தான் பெரியாரும் சொன்னார். புரியுதா? அதனால இது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிலைப்பாடோ கருத்தோ என்னன்னா, தாராளமா முதலமைச்சர் இதுக்கு ஒரு துளி அளவு கூட வருத்தப்படாம எந்த வருத்தத்தையும் தெரிவிக்காம மன்னிப்பையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். அப்படி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அதை முதல்ல மருத்துவர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஆரம்பிச்சு வைக்கட்டும். பிறகு மற்ற தரப்புல இருந்து அது மன்னிப்பு கேட்கலாம். அப்படி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து மன்னிப்பு கேட்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அவ்வளவு செஞ்சிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு தொடர்ச்சியா தினம் மன்னிப்பு கடிதமே மன்னிப்பு அறிக்கையே அவங்க விட்டுட்டு இருக்கணும். அந்த அளவுக்கான விஷயங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி பக்கம் தவறுகள் இருக்கு. அதை முதல்ல நீங்க செஞ்சுட்டு அடுத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க வாங்க. இறுதியா ஒண்ணு சொல்லி நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். மோடியே, பிரதமர் மோடியே புகழ்ந்தவர் எங்க ஐயா அப்படின்னு எதெல்லாம் தான் நீங்க பெருமையா எடுத்துப்பீங்க? இதெல்லாம் ஒரு பெருமையா? முதல்ல பிரதமர் மோடி ஒருத்தரை புகழ்றதுங்கிறது ஒரு ஒரு விஷயமா அது? பிரதமர் மோடி அண்ணாமலையை தான் புகழ்ந்தாரு. அண்ணாமலை பெரிய ஆளா, பெரிய தலைவரா? அண்ணாமலையை விமர்சிக்க கூடாதா? பிரதமர் மோடி ஒருத்தரை புகழ்றது புகழ்றதுனால எல்லாம் அவர் பெரிய தலைவர் ஆயிடுவாரு அப்படின்னா இந்தியா முழுக்க பாஜக காரனை தவிர வரலாறுல வேற யாரும் தலைவரே இருக்க முடியாது இனி வரும் வரலாற்று காலங்கள். அதனால அதெல்லாம் ஒரு பெருமையா கிளைம் பண்ணிக்காதீங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் விமர்சிச்சதை விட பிரதமர் மோடி எங்க ஐயாவை புகழ்ந்திருக்காருன்னு நீங்க சொல்றதான் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானம் அப்படின்னு நாம கருதுறோம் நாம கருதுறோம். நீங்க அதை பெருமையா கருதுனா ஒருவேளை நீங்க சொல்லிக்கிங்க, நமக்கு அதுல உடன்பாடே இல்லை. பிரதமர் மோடி புகழ்றதுனால எல்லாம் ஒருத்தர் உயர்ந்தவராவோ உயர்ந்த தலைவராவோ போற்றத்தக்க மனிதராவோ மதிக்கத்தக்க மனிதராவோ ஒரு நாளும் மாறிட முடியாது. பிரதமர் மோடி ஒருத்தரை புகழ்றாருன்னா அவர் சந்தேகிக்கக்கூடிய ஒரு நபரா வேணா நம்ம கன்சிடர் பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி வேணா கருதலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalvengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.